அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் இப்பதான் தற்சமயமா அவர் வந்து மாநாட்டை கூட்டி தலைவராக கட்சியும் அறிவிச்சாரு. அது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுக்கு வரவழைச்சி ஒரு மாதத்திற்குரிய மளிகை சாமான், அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை கொடுத்து அவங்கள வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கக்கிட்ட நான் உங்களை நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு ஏறக்குறைய முந்நூறு குடும்பங்களுக்கு கொடுத்துருக்காரு. இது இந்த நிகழ்வு வந்து இணையத்தில் சர்ச்சையாயிட்டிருக்கு. முதல்ல நாம் என்ன நம்ம Dravida Pecharangam த்தின் சார்பாக விஜய் நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த மக்களை சந்திச்சு உணவு உணவுப் பொருள் கொடுக்கணும், அது சந்திச்சில்ல வரவழைச்சி கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வரவழைச்சி கொடுத்துருக்காங்க. அதுக்காக முதல்ல நாம் அவருக்கு வாழ்த்துக்களை வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு நடிகர், அவர் வந்து உச்சபட்ச நடிகர். உச்சபட்ச நடிகராக இருக்கிறவர் அவரால் எத்தனை கோடி வேணாலும் செலவு பண்ண முடியும். ஒரு படத்துக்கு ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. அவருக்கு வருமானம் வருது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நடிகரால் சாதாரண பாமர மக்களை இந்த வெள்ளத்தை பாதிப்புல இருந்து ஏறக்குறைய மீட்கக்கூடிய வல்லமை கூட அவருக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அவரால் செலவு பண்ண முடியும். இப்போ அவர் வந்துட்டு கொடுக்கணும்னு எண்ணம் வந்தது முதல்ல நல்ல எண்ணங்கள் தான், அதை நம்ம வரவேற்கலாம். ஒரு நடிகராக இந்த புயல் விவக விஷயத்துல மக்கள் பாதிக்கப்பட்டதுல ஒரு நடிகர்கள் கூட களத்துல இல்லை. ஆனா விஜய் மட்டும்தான் இருக்காரு. ஒரு நடிகராக வரவேற்கலாம். ஆனால் இது ஏன் இணையத்துல வந்து சர்ச்சையாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இது மக்களை வந்து வீட்டுக்கு வரவழைச்சி வெள்ள நிவாரண பணி கொடுப்பது சரியா, இப்படி பண்ணலாமா என்று சொல்லித்தான் இணையத்துல வந்து சர்ச்சையாயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தாக்க இது வரைக்கும் இருந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் மக்களை போய் சென்று சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதை அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்க அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. இப்போ அரசாங்கம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட இந்த மழையிலையும் சேத்துலையும் நனைஞ்சிக்கிட்டே போய் நம்மளுடைய துணை முதல்வர் அவர்கள் கூட இரவு பகல் என்று பாராமல் இரண்டு இரவு இரண்டு மணிக்கெல்லாம் கூட மழையில நனைஞ்சிக்கிட்டே போய் அந்த மக்களை வந்து அந்த வெள்ளத்துல இருந்து நீக்க மீட்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் அரசாங்கம் சார்பாக இவங்க வந்து முன்னின்று பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் எல்லாருமே களத்தில் இறங்கி அரசின் சார்பாக அரசு செய்யக்கூடிய பணிகளை முன்னின்று நடத்தி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய வேலை. அதை வந்து தன்னுடைய தோள் மேலே தூக்கி சுமந்து கொண்டு, அதுவும் நம்மளுடைய முதல் முதல்வர் உதயநிதி அவர்கள் செய்யக்கூடிய வேலையை பார்க்கும்போதே உண்மையிலே ஒரு கட்டத்தில் பரிதாபமாக கூட இருக்குது. அவரு வந்து மழையில நனைஞ்சிக்கிட்டு சாப்பாடு இல்லாமல், தூக்கம் இல்லாமல், நேர காலம் பார்க்காம இரவு ஒரு மணி, ரெண்டு மணி, பன்னெண்டு மணி என்று விடிய விடிய வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஒவ்வொரு இயற்கை இடர்பாடுகள் வரும்போதும் அப்படிதான் வேலை செய்யறாங்க. ஒரு விதத்துல ஒரு இளைஞருக்கு வந்து துணை முதல்வர் ப பொறுப்பு கொடுத்து அவரை வந்து செயல்பட வச்சது இந்த மாதிரி ம நேரத்துல வந்துட்டு வரவேற்க தகுந்த, எப்போதுமே அது வந்து வரவேற்க தகுந்த விஷயம், வரவேற்க தகுந்த விஷயமா அதை பார்க்கலாம். அப்படி ஒரு அரசியல் கட்சி செயல்பட்டு இருக்கும்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு வர வைக்கிறாரு. ஏன் நம்ம வந்து மக்களை போய் சந்திக்கணும், அவங்கள சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னு போய் பார்த்தோம்னா, இப்போ வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ மக்களை போய் சந்திக்கும் போது அவங்க களத்துல ப படும் துயரங்களை முழுசா வந்து நம்மளால உணர முடியும். அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், சாப்பாடு இருக்கா இல்லையா, வீடுகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன நிறைகள் இருக்கு, என்ன குறைகள் இருக்கு, இந்த மாதிரி இடர்பாடு, இயற்கை இற இடர்பாடுகளை பெரும்பாலும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். அது யாராலையும் தடுக்க முடியாத ஒன்று. அப்படி இருக்கும்போது இதை போய் மக்களோட மக்களாக களத்துல நின்று ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவங்க சந்திக்கிறது தான் நல்லது. இப்போ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு தமிழ்நாடு முழுசும் வரலாறு காணாத மழையை வந்து தமிழ்நாடு சந்திச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்போது வெறும் முந்நூறு குடும்பங்களை அழைச்சி, முந்நூறு பேர்த்த அழைச்சி அவங்களுக்கு மட்டும் அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு, என்னால் உங்களை நேரில் வந்து வந்து பார்க்க முடியாததுக்கு மன்னிச்சுக்கிங்கன்னு சொல்றது ஒரு நடிகராக கூட அதை ஏற்றுக்கலாம். சரி, அவர் வந்துட்டு நேரில் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு நடிகராக இருக்கிறதுனால எல்லாரும் வந்து மக்கள் வந்து சூழ்ந்துருவாங்க அப்படின்றதுக்காக அவர் சொல்றாருன்னு எடுத்துக்கிட்டாலும், ஆனா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக ம- நேர்ல வந்து பார்த்தாதான் மக்களுடைய நிறை குறைகள் என்னன்னு முழுசா உணர முடியும். அதை பார்த்துட்டு அரசாங்கத்தின் செயல்பாடு எப்படி இருக்கு என்ன என்று விமர்சனம் பண்ணணும், சொல்லணும். மீடியாக்கள்கிட்ட ம- அரசாங்கம் குறை இருந்தா குறைய சுட்டி காட்டணும், நிறைகள் இருந்தா நிறைய சுட்டி காட்டணும். அப்படியெல்லாம் இல்லாம ஒரு மாநாட்டை கூட்டி அங்க வந்து இதுதான் என்னுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் தான் என்னுடைய கட்சியோட பேரு, இதுதான் என்னோட கொடி என்று அறிவிச்சு அறிவித்துட்டு இந்த இந்த மாதிரி மக்கள் வந்து இயற்கை இடர்பாடுகள்ல பாதிக்கப்பட்டு உயிர்கள் இழந்து உடைமைகள் இழந்து பொருளாதாரம் இழந்து இப்படி வந்துட்டு வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கக்கூடிய இந்த நிலையில கூட வந்து பக்க மக்களை பார்க்க முடியலன்னா அப்புறம் என்ன அரசியல் கட்சி தலைவர்? எதுக்கு நீ தலைவரா இருக்கணும்? எதுக்கு நீ அரசியல் கட்சி துவங்கணும்? எதுக்கு நீ தேர்தலில் நிக்கணும்? இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு தன்னுடைய நடிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு, ரெண்டாவது நடிப்புக்கு மட்டும் முக்கிய கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்தாலும் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் ஒரு ம ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் செலவழிச்சு இந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்கு ஒரு மீடியாவுக்கு கருத்து சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எல்லா மக்களும் கோடிக்கணக்கான பொருளாதார இழப்பீடுகள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் கோடி வந்துட்டு மோடி கிட்ட, ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க, நம்ம முதல்வர் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது குறித்து கூட பே பேசியிருக்கலாமே, குரல் கொடுத்துருக்கலாமே. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுங்க, வெள்ள தேசிய பேரிடர் வெள்ள நிவாரண ப நிதியை கொடுங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று அது குறித்து கூட கோரிக்கை வச்சிருக்கலாம். ஏன் அவ்வளோ கூட வேணும்? அரசாங்கத்தை குறை நிறை குறைகளை சுட்டி காட்டி கூட பேசி இருந்திருக்கலாமே. எதுவுமே இல்லாம ஒரு முந்நூறு பேத்துக்கு பொருளை கொடுத்துட்டு போனா இது எப்படி சரி வரும்? எப்படி உங்களோட மக்கள் வழி என்ன, அவங்களோட தேவைகள் என்னன்னு எப்படி உங்களால உணர முடியும்? மக்கள் இன்னைக்கு தண்ணியில மிதந்துக்கிட்டு இருக்க வீடு இல்லாம சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு முந்நூறு பேர்த்த மட்டும் கூப்பிட்டு கொடுத்தா எப்படி சரி வரும்? இதை மக்கள் தான் சிந்திக்கணும். இவர் வந்து அரசியல் கட்சியை துவங்குவதற்கு, ஒரு கட்சியோட தலைவராக இருக்கிறதுக்கும் தேர்தல் நிற்கிறதுக்கும் இவருக்குரிய தகுதி இருக்கான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது இன்னொரு தலைவர் என்ன பண்றாருன்னா, ஆடு அண்ணாமலை தான். அவர் போயிட்டு மக்களுக்கு நிவாரண பொருள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி அரிசி பருப்பு பாயெல்லாம் கொடுக்குறேன்ட்டு அஞ்சு பேத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு நூ இரநூறு முந்நூறு பேருக்கு டோக்கனை கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, அஞ்சு பேத்துக்கு கொடுத்துட்டு இவர் வண்டியில ஏறி போயிட்டாரு. அந்த நிர்வாகிகள் வந்துட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு வந்துட்டு பொருள் வந்து சேரும்னு சொல்லி அந்த மக்களை வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறேன்னு சொல்லி கட்சி ஆட்சிக்கே வரல, ஒன்றியத்துல ஆட்சி அமைச்சிட்டு இருக்கீங்க. இங்க மக்களை ஏமாத்தும் தோணியிலேயே தானே போயிட்டு இருக்கிறீங்க, உங்க கிரிமினல் புத்தியை தானே இங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. இந்த தலைவர் இப்படி, இந்த அரசியல் கட்சி தலைவர்களோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாம போட்டிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.